முதலமைச்சர் ஸ்டாலின் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்க நாட்டுக்கு அரசுமுறை பயணமாக சென்றிருந்தார். அங்குள்ள சான் பிரான்சிஸ்கோ நகரத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் Nokia, PayPal, Yield Engineering Systems, Microsoft Technology, Infinx Health Care மற்றும் அப்ளைட் மெட்டீரியல்ஸ் ஆகிய ஆறு நிறுவனங்களுடன் ரூபாய் தொள்ளாயிரம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று ஓமியன் நிறுவனத்துடன் எலக்ட்ரோலைசர்கள் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் நானூறு கோடி மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டன. சான் பிரான்சிஸ்கோ நகரில் ஐந்து நாட்கள் தங்கியிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று சிகாகோ நகரம் செல்கிறார். அங்கு அவருக்கு விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் மற்றும் அதிகாரிகள் சிறப்பான வரவேற்பு கொடுக்கிறார்கள். அங்கு பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் தொழிலதிபர்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபார்முலா போர் கார் பந்தயத்தின் பிரதான போட்டியின் கடைசி சுற்றில் இரண்டு கார்கள் மோதிக்கொண்டதால் போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டது. கடைசி சுற்று வரை முன்னிலை வகித்த வீரர் தில்ஜித் என்பவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்பட்டார். கார் பந்தயத்தை நடிகர் நாக சைத்தன்யா, ஜான் அப்ரஹாம், நடிகை த்ரிஷா உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் கண்டுகளித்தனர். இந்நிலையில் அடிப்படை சாலை வசதி கூட இல்லாமல் மக்கள் அவதிப்படும் காட்சிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த பாஜக அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாது புது சாலைகளை அமைத்து கார் பந்தயம் நடத்த வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளது. அமலாக்கத்துறையின் ரெய்டு, ரூபாய் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம், எண்பத்தி ஒன்பது கோடி சொத்து பறிமுதல் என சோகத்தில் இருந்த ஜெகத் ரட்சகனை குளிர வைக்கும் வகையில் அவருக்கு கலைஞர் விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஒரு விருது ஜெகத்தின் மன உளைச்சல், அதிருப்தி, சோகத்தை சரி செய்யுமா என சில சில்மிஷ உறுப்பினர்கள் கிளப்பி விடுகின்றனர். நீலகிரி மலைப்பகுதிகளில் கடந்த மாதத்தில் பெய்த மழையின் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊட்டி மலை ரயில் சேவை நேற்று முதல் மீண்டும் துவங்கியது. தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். தற்போது அறுபது தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ளேன். மற்ற தொகுதி வேட்பாளர்களையும் தேர்வு செய்து வருகிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், கார் பந்தயம் என்பது மேல்தட்டு மக்களின் விளையாட்டு. சென்னையில் நகரின் மைய பகுதியில் ஏன் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தை நடத்த வேண்டும்? அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க காசில்லை என்கிறார்கள். ஆனால் கார் பந்தயம் நடத்த மட்டும் பணம் எங்கிருந்து வருகிறது என தமிழக அரசை சாடினார்.
இப்ப இந்த ஃபார்முலா ஃபோர் பந்தயம் பந்தயம் கார் ஓட்டுற பிள்ளைகள் யாரு? விளையாட்டு யாருக்கானதா இருக்கணும்? என் காசுல, இங்க பாருங்க, என் காசுல சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள், எங் எங் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் விளையாட திடல் இல்லை, எங்களுக்கு ஓட முடியாது, ஒன்றும் முடியாது, கபடி மட்டும்தான் ஆட முடியும். ஏன்னா எங்களுக்கு சின்ன திடல் போதுமானதாக இருந்தது. ஆனால் கை வந்து பந்தோ, இறகு பந்தோ, கால் பந்தோ, ஐயா கவனிங்கய்யா, ஓட்டமோ ஓடி பழகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. ஈட்டெறிதல், குண்டெறிதல், இது மாதிரி சிற்றூர்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அதில் நல்ல திறன் உள்ள பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள விளையாட்டு வீரர்களாக மாற்றுவது என்பது சரி. இப்போ ஐயா சிவந்தாதித்தன் வந்து அந்த ஒலிம்பிக் இதில் தலைவராக இருக்கும்போது அந்த சங்கத்தில் பலாயிரக்கணக்கான இளைஞர்களை படிக்க வச்சு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்தார். அவர் இறந்ததுக்கு அதிகமாக அழுத மக்கள், நாம் அந்த மரணத்துக்கு போனவன் விளையாட்டு வீரர்களும் இஸ்லாமிய மக்கள் தான். அவ்வளவு அவ்வளவு செஞ்சிருக்காரு அவர். அது மாதிரி ஏதாவது செஞ்சீங்களா? சதுரங்க விளையாட்டு யார் விளையாடுவா? சரி, இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறவன் யாராவது உங்கால் இருக்கானா, நம்மால் இருக்கானா? திருநெல்வேலி தூத்துக்குடியில் யாராவது ஓட்டுறானா? அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஐயா கார் ஓட்டுறாங்க, அதுக்கு திடல் இருக்குல்ல சோழாவரத்தில், அங்கேயும் ஓட்ட வேண்டியதானே. பொதுமக்கள் இரண்டு மருத்துவமனை இருக்கு, அரசு மருத்துவமனை. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சத்தம் போடுறோம், எல்லாரும் சொல்கிறோம். அதில் ஐயா எடப்பாடியும் சொல்கிறாரு இது வேண்டாம் அப்படின்னு. அதில் இப்போ ஐயா அன்புமணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எங்கே பார்த்தாலும் மது விற்பனை விளம்பரங்கள், மது ஆலைகள் விளம்பரம் இங்கே வச்சிருக்கிறது. எது இது? இது மேல்தட்டு மக்களினுடைய விளையாட்டது. அது கொளுத்த பணத்திமிர் இருக்கிறவங்க விளையாடுறது. விளையாடுங்க, வேணான்னு சொல்லலை, அங்கிட்டு போய் விளையாடுங்க, ஒரு ஓரமாக விளையாடுங்க. தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த படத்தில் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வரும்ல, அங்கே ஓரமாக போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு. அவ்வளவு போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணி நீங்கள் யார் என்னை கேட்கறது, யார் என்னை தடுக்கிறதுங்கிற திமிரில், பதவி பண திமிரில் விளையாண்டா நீங்கள் தரையில் கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்கள் கேட்கல. எவ்வளோ நாளைக்கு விடுவீங்கன்னு பார்க்குறோம். இன்னும் ரெண்டாண்டு அவ்வளோதானே. அப்புறம் இதெல்லாம் அநியாயம்ங்க. இதெல்லாம் பக்கத்தில் சத்யானி முத்து தலம் இதில் பேரில் சத்யா நகர்னு ஒரு மூ ஆயிரக்கணக்கான குடிசை இருக்குது. அதை எடுத்துக்கட்டுறதுக்கு ஏதாவது வழி யோசிங்க. சாலையெல்லாம் சவக்குழியாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, சாலையாக இல்லாமல். அதை சீரமைக்க பாருங்க. பல ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதலடைஞ்சு கீழே விழுகுது. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை கீழே விழுகுது. மேற்கூரை இல்லாத மரத்து நிழல்ல படிக்கிற பல பள்ளிக்கூடங்கள் இருக்குது. முந்நூறு பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்குது. இதெல்லாம் சீரமைக்க யோசிங்க. ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியல, காசு இல்லை. ஆனால் அந்த பந்தயம் நடத்துறதுலாம் காசு எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது?
ஆகஸ்ட் மாதம் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகி உள்ளது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தை ஒப்பிடும் போது இது பத்து விழுக்காடு அதிகம். தமிழகத்தில் பத்தாயிரத்து நூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகி உள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஏழு சதவிகிதம் அதிகம். வந்தே பாரத் ரயிலில் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளின் புகைப்படம் மற்றும் வீடியோவை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டார். மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த காணொளி வேகமாக பரவி வருகிறது. தர சோதனைக்கு பிறகு இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் இவை பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீன முதலீடுகள் ஆராயப்படுவது அவசியமே என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். எல்லை பிரச்சனை மட்டுமல்லாமல் பொதுவாகவே நமக்கு சீனாவுடனான உறவில் பிரச்சனை இருப்பதால் நாம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தே ஆக வேண்டும். சீன நிறுவனங்கள் இங்கு முதலீடோ வணிகமோ செய்யக்கூடாது என்பது அரசின் எண்ணம் கிடையாது. அதே நேரத்தில் தற்போதைய இருதரப்பு உறவுகளை கருத்தில் கொள்ளும் போது சீனாவிலிருந்து வரும் முதலீடுகள் ஆராயப்படுவது அவசியமானதே என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
ட்ரம்ப் புனித பூமியை அரசியல் ஆக்குகிறார். அவர் செயல் எல்லாமே ஒரு அரசியல் ஸ்டண்ட் தான் என அதிபர் தேர்தலில் போட்டியிடும் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கடுமையாக சாடியுள்ளார். வீரர்கள் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடம் புனித பூமி, அங்கு எந்த விதமான அரசியல் செயல்பாடுகளும் கூடாது என்று தடை உள்ளது. அப்படி இருந்தும் ட்ரம்ப் வேண்டுமென்றே அரசியல் செய்கிறார், ஸ்டண்ட் அடிப்பதற்காக அங்கு சென்றுள்ளார் என கமலா குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் நேபாள நாட்டை சேர்ந்த இருபத்தி ஓரு வயது மாணவியை இந்திய வம்சாவளி நபர் சுட்டுக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நபரின் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் போலீசார் வெளியிட்ட நிலையில் அவர் பதுங்கியிருந்த இடத்தை கண்டறிந்து அவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அந்த நபரின் பெயர் பாபி சிங் ஷா என்பதும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. கைதான பாபி சிங் ஷாவிடம் விசாரணை நடத்தியதில் முனாவின் வீட்டில் கொள்ளையடிக்க சென்றபோது அவரை சுட்டுக் கொன்றதாக குறிப்பிட்டார். இதையடுத்து பாபி சிங் ஷாவை போலீசார் சிறையில் அடைத்தனர்.